Hi, hello, welcome to Sangeetha health spot. இன்னைக்கு டெய்லரா இருக்கீங்களா? நீங்க டெய்லரா? நீங்க ஸ்டிச்சிங் யூனிட்ல இருந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய கால் பாதங்கள் உங்களுடைய பெடல்லையோ இல்லை மோட்டார் மிஷின்லையோ உங்களுடைய அந்த ஆன் ஆஃப் மோட்டார் ஆன் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி யூனிட்ல வச்சு கால் பாதங்களை வச்சு ஆன் பண்ணி நீங்க ஸ்டிச்சிங் யூனிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு இதுதான் வீடியோ, உங்களுக்கான சொல்யூஷன் தான் இதுல. இனிமேலும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம்ஸ்க்கும் என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் தான் நம்ம சொல்ல போறோம். நீங்க டெய்லரா இருந்தா கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும் போது உங்களுடைய பாதங்கள் லெவல் பார்த்தீங்கன்னா ஹிப் ஜாயிண்ட்டு உட்கார்ந்துட்டு தான் இருக்கும். ஆனா உங்களுடைய கால் பாதம் வந்து இப்படி அந்த மோட்டர் மேல ஒரே ஒரு கால் மட்டும்தான் வச்சு ஆன் பண்ணி ஆஃப் பண்றீங்க. ஸோ இப்படி ஆன் பண்ணி இது பண்ணும்போது என்ன ஆகுது, ஒரு சைடு மட்டுமே நாள் கணக்காக அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதால இதுக்கும் இதுக்கும் இம்பேலன்ஸ் ஆகி உங்களுடைய இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல இம்பேலன்ஸ் ஆகிறதால உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த இடத்துல வரக்கூடிய இந்த நரம்புகள் அமுத்தப்படுதல், அதாவது டிஸ்கம்ப்ரஸர், அதாவது இந்த இடத்துல ஜவ்வு தேய்மானம், நரம்பு அழுத்தப்படுதல், கால் மரத்து போதல், நியூரோ அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நியூரோ ப்ராப்ளம்ஸ் இந்த சைடில் ஃபுல்லாவுமே பார்க்குறீங்க இல்லையா, இந்த சைடில் பார்க்கக்கூடிய எல்லா ப்ராப்ளம்க்கும் உங்களுடைய இந்த ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் ஆன வித்தியாசம்தான். உங்களுடைய ஒரு சைடு ஃபுல்லாவுமே எனக்கு கம்ப்ளைண்ட் ஆகுதுங்கிறது கூட இதனால தான் வரக்கூடியது. ஸோ ஒரு சைடாக ஹெட்டேக் வருது, மைக்ரேன் வருது, எனக்கு சயாட்டிக் பெயின் வருது, நரம்பு இழுத்து பிடிச்சிக்குது, கால் மடக்க முடியல, இல்லை எனக்கு குதிங்காலில் வலி இருக்கு, இந்த இடத்துல நம்னஸ் காலை மடக்கி உட்கார்ந்தா உருவாயிருதும் அதாவது விருத்து போகும் சென்சேஷன் அப்படி நிறைய சொல்லுவாங்க. ஸோ மூட்டு தேய்மானமாக ஆரம்பிக்கும், அந்த இடத்துல ஜவ்வு குறைய ஆரம்பிச்சதுன்னா இந்த ஹீல் வந்து பெயினாக ஆரம்பிக்கும். இந்த இடத்துல பெயினும் வரலாம், யூட்ரஸ்ல வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், ஏன்னா இது மாறுது இல்லையா, அப்போ யூட்ரஸ்ல ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுடைய இந்த லைஃப் ஸ்டைலில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ்ன்னு தெரியாமையே நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து அலர்ட் ஆயிக்கங்க. உங்களுடைய இந்த ப்ராப்ளம்ஸ்க்கு உங்களுடைய அந்த காலோட லெவல் சேஞ்சஸ் மாறி இருக்கிறது தான். நீங்கள் அதை தொடர்ச்சியாக ரொம்ப மணி நேரம் உட்கார்ந்து வேலை பார்த்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம்ஸ் வரும். பட் இதோட ப்ராப்ளம்ஸ் என்ன ஆகும்னா நரம்பு அழுத்திரும், உங்களுக்கு காலில் இது நம்னஸ் உருவாகும்.
பிளட் சர்க்குலேஷன் இம்பேலன்ஸ் ஆகிறதால உங்களுக்கு பிபி மாதிரியான தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும், டிஸ்க் தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும், நியூரோ தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு இந்த லெவல் பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு பாருங்க. ஸோ மாற்றி ஏதாவது கால் மாற்றி யூஸ் பண்ண முடியுமாங்கிறதையும் பாருங்க. இல்லை கொஞ்ச நேரம் ஸ்டிச் பண்ணிட்டு எந்திரிச்சு ஒரு நீட் வாக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த ஸ்ட்ரெச்சஸ் வந்து கற்றுக்கிட்டு அதை நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் திருப்பி உட்காந்து யூனிட்ல ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. இதுதான் ப்ராப்ளம்னு தெரியாம ரொம்ப நாள் நீங்க அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பை.